ஒரு ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்துக்கான நோட்ஸ் இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம் இத்தனை காலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே சொன்ன கட்டுக்கதை கச்சத்தீவு காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துட்டாங்க எங்களுடைய போராட்டத்தையும் தாண்டி கொடுத்துட்டாங்க எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க அதனால் நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க குறிப்பாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செல்லியன் ஐயா பாராளுமன்றத்தில் இதை பற்றி தெல்ல தெளிவாக என்ன பேசியிருந்தார்னா அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கருணாநிதி அவர்கள்ட்ட யாருமே கேட்கல எங்களுடைய அனுமதி கேட்கல எங்களுக்கு தகவல் கூட சொல்லல காங்கிரஸ் அரசு எதையும் கேட்காமல் அவர்கள் பாட்டு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க இதை வன்மையாக கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம் என்று கலாட்டா செய்து அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ஸ்வரண் சிங் அவர்களை பாராளுமன்றத்தில் பேசக்கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எம்பிக்கள் விடல குறிப்பாக செலியன் அவர்கள் விடல காரணம் தமிழக மக்களை வஞ்சித்திருக்கின்றார்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள் ஆனால் இன்னைக்கு கச்சத்தீவு சம்பந்தமாக பெறப்பட்ட ஆவணங்கள் ஆர்டி மூலமாக பெறப்பட்ட ஆவணங்களை ஒரு முறை பொழுது மிக தெளிவாக அன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் டைரக்டர் ஹிஸ்டாரிக்கல் டிவிஷன் பி கே பாசு அவர்களோட இணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை செக்ரட்டரியேட் கான்ஃபரன்ஸ் ரோல் ரூம் ஃப்ரோட் சென்ட்ரா சென்ஜார்ஜ் மெட்ராஸ்ல பத்தொன்போது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்கு காலையில பதினோரு மணிக்கு சந்திக்கிறாங்க அந்த சந்திப்பு ஒரு மணி நேரம் செல்கிறது அந்த சந்திப்பு முடிந்த பிறகு அந்த சந்திப்பினுடைய குறிப்புகளை டைப்படிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு இன்புட்டாக அதை பதிவு செய்திருந்தார்கள் இத்தனை காலமாக இது கிளாசிஃபைடு மெட்டீரியலாக இருந்துச்சு இன்னைக்கு அந்த மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங்கை நாம் பார்க்கும் பொழுது அதுல மிக தெல்ல தெளிவாக தெரிகிறது கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை சந்தித்து அனுமதியை பெற்று அதன் பிறகு கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக இந்த நோட்ஸ் நம்ம காட்டுது இந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு ஒன்போது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்துக்கான நோட்ஸ் இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம் நேற்று பேசியது இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம் இதுல மிக முக்கியமானது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்குறாங்க இதை வந்து ஒரு இரண்டு வருடம் தள்ளி போட முடியுமா இன்னைக்கு வேண்டாம் இரண்டு வருடம் தள்ளி போட்டு கட்சத்தீவு வந்து நீங்க தார வாருங்க இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்றாங்க சோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதுல தெல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கட்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதுல இருந்துச்சு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகள் இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும் அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி தலைமை செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்பரோஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவுல குறிப்பாக அந்த பிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்ட்ரல்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் நடந்துச்சு ஆனா கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதில் சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்ல சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன் இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன் இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன் அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று முதல் கேள்வி அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இதிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல இருபத்தி ஒரு முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறாங்க கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை மாட்டாங்க ஆனால் அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் பொலிட்டிக்கல் காரணம் அதற்காக சம்மதம் கொடுத்து விட்டு இருபத்தி ஒரு முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் இது எங்களுடைய முதல் கேள்வி உங்களுடைய பங்களிப்பு இன்னைக்கு தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில் கட்சித்தீவு கொடுத்த பிறகு இந்தியாவினுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் இரண்டாவது காங்கிரஸ் திமுக இருவரும் எப்பொழுதெல்லாம் சேருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவினுடைய பகுதி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும் குறிப்பாக காங்கிரஸ் தனியாக இருந்தபொழுது அக்ஷய் சென் அருணாச்சல் பிரதேசில் ஒரு பகுதி இதையெல்லாம் காங்கிரஸ் அவர்கள் கொடுத்திருக்கின்றார் திமுக சேர்ந்த பொழுது கச்சத்தீவை கொடுத்துருக்கிறாங்க இந்த இறையாண்மின் மீது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு மூன்றாவது இன்னைக்கு ஆழ்கடல்ல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் வேறு இல்லை இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு நூற்றுக்கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்ற தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திராவிட முன்னேற்றக் தான் பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏத பொதுமன்றத்தில் வைக்கிறோம் எதற்காக இன்று பேசுகின்றோம் உங்களுக்கு தெரியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு மனுவை கொடுத்துருக்கோம் கச்சத்தீவை மீட்க வேண்டும் இது எங்களுடைய ஸ்டேட்டட் கோல் அதில் நாங்களும் மத்திய அரசுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக எல்லை சுருங்கிய பிறகு அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய மீனவர்கள் முதல்ல நெடுந்தீவு வரைக்கும் போனவங்க இப்போ கச்சத்தீவுக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தப்படுறனால அந்த பகுதியில் பாறைகள் அதிகமாக இருக்கிறனால மீன் வளமும் குறைவாக இருக்கிறது ஆனால் நம்முடைய மீனவர்கள் இன்டர்நேஷ்னல் பார்டருக்கு பக்கத்தில் போனாவே இலங்கை நேவி அவங்க வந்து கைது பண்ணுறாங்க இதற்கெல்லாம் ஒரு பெர்மனண்ட் சொல்யூஷன் பெர்மனென்ட் சொல்யூஷன் என்பது கச்சத்தீவு திரும்ப நம்முடைய நாட்டிற்கைக்கு வர வேண்டும் அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் ஆறு அதன்படி தமிழக மீனவர்கள் கச்சத்தீவில் போய் வளைய போடலாம் உலர்த்தலாம் அங்கே கச்சத்தீவில் இருக்கலாம் ஆனால் தங்கக்கூடாது என்கின்ற என்கின்ற ஆர்டிக்கல் சிக்ஸையும் கூட இந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஒருவரிடம் கழித்து அதையும் கூட காங்கிரஸ் ஆட்சி ஃபாரின் செக்ரட்டரி லெவல் கொழும்புல இந்தியாவில் இரண்டும் ஃபாரின் செக்ரட்டரி இணைந்து ஆர்டிகல் சிக்ஸையும் வாபஸ் வாங்கிட்டான் அதன் பிறகு முழுமையாக கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சென்றுவிட்டது ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நோக்கம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய போலி முகத்திரையை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் எந்த அளவுக்கு சதி வேலையை செய்துவிட்டு கிட்டத்தட்ட இதே ஸ்டோரியை கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கச்சத்தீவு எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க எங்கிட்ட அனுமதி கேட்கல அப்படின்னு தம்மா துமான் எல்லாம் குதிச்சு இது ஏதோ காங்கிரஸ் செய்த சதி போல் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று நம் அனைவருக்கும் தெரியும் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய சதி கச்சத்தீவை திரும்ப இந்தியா எப்போ கொண்டு வரும் இதற்கான பதில் இன்னைக்கு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதாவது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னவெல்லாம் சொல்யூஷன் டேபிள் இருக்கோ எல்லாவற்றையும் நம்முடைய மத்திய அரசு ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு மேல் ஒரு மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா ஆட்சியில் இருக்கோ இதற்கு மேல் நாம் பேச விரும்பவில்லை ஏன்னா அந்த பால்யூஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் கோர்ட் குறிப்பாக இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன பதிலே போதுமான பதில் டேபிள் இருக்கக்கூடிய எல்லா சொல்யூஷனும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் இதனுடைய அடிப்படை என்னென்னா தமிழகத்தினுடைய மீனவ சொந்தங்கள் பாதிக்கப்படக்கூடாது அதற்காக எல்லா ஆங்கிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க ஆனால் நிச்சயமாக நல்ல முடிவு இந்திய அரசு எடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு காரணம் இது மோடி அவர்கள் ஜெய்சங்கர்ஜி அவர்கள் இவர்கள்லாம் தனி கவனம் இதில் செலுத்துகிறாங்க ஆனால் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இது இல்லீகலி இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி இதுதான் உண்மை இது அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாயா பாராளுமன்றத்தில் மிக மிக கடுமையாக எதிர்த்திருந்தார்கள்